ஏம்மா வணக்கம். நான் ஐம்பத்தொன்னாம் வார்டு செயலாளர் பேசுகிறேன், திமுக செயலாளர்.
ஹலோ சொல்லுங்க.
ஏம்மா இன்னைக்கு எத்தனை ஃபார்ம்மா வெளியே போயிருக்கோம்?
புரியல, ஒன்றும் கேட்கலையா? என்னது?
எவ்வளோ வெளியே போயிருக்கோன்னு?
நீங்க யாரு?
நான் திமுக வார்டு செயலாளர், என் பேர் ஆபத் சொல்லியா.
அது உங்ககிட்ட நாங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
சும்மா கலங்கி தான் போயிருக்கானு போலுக்கு இந்த திராவிட திருட்டு கும்பல்கள். பெண் BLO மிரட்டும் திமுக நிர்வாகி. ஆங்காங்கே ஒரே ஒரு வீட்டில் முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டுன்னு வச்சுக்கிட்டு இவ்வளோ நாள் ஊரை ஏமாற்றி ஓட்டு திருடி தின்ன இந்த திருட்டு திராவிட கும்பலுக்கு சம்பட்டி அடித்தது போல் தேர்தல் கமிஷன் அடித்திருக்க அந்த எஸ்ஐஆர் படிவத்துக்கு இவ்வளவு அக்கப்போர் பண்ணிகிட்டு இருக்கானுவோ இந்த திருட்டு திராவிட கும்பல்கள். ஒரு பெண்ணை மிரட்டக்கூடிய ஆடியோ ஒன்று இப்போ வெளியாகி பெரும் வைரலாகிருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவும் பார்த்துருங்க. இந்த ஆடியோவுக்கு முன்னாடி
பொறுமையா இருக்கணுமா
கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
இல்லை இல்லை யார்கிட்ட சொல்ல போகிறீங்க?
நீங்கள் கேட்குற கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்ல.
இல்லை நான் எல்லா டிவியும் சொல்லிட்டேன், யாருக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போகிறீங்க சொல்லுங்கள். இப்போ எல்லா டிவியும் கேட்டிங்களா? எல்லா டிவி பேரும் யாருக்கு சொல்கிறீங்க? எந்த அதிகாரிக்கு சொல்ல போகிறீங்க?
சார்? BLO டூ சார், முந்நூற்றம்பது ஓட்டு இந்த வீட்டில் இருக்கா?
யார்கிட்ட சொல்ல போகிறீங்க?
செக் பண்ணிக்கோங்க சார்.
இருக்கா இல்லையா? நீ தானே நீங்கள் தானே சொல்ல பிஎல் டூ அதிகாரி நீங்கள் தானே சொல்லுங்கள்.
கொஞ்சம் இருங்க சார், பொறுமையாக இருங்க சார்.
ஏன் எடுக்கக்கூடாதுன்றீங்க? அப்போ அப்புறம் அப்புறம் ஏன் தடுக்கிறீங்க வந்து?
நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. நான் எப்போ சொன்னேன்? நீங்கள் நான் தடுக்கலையே, நான் எதுவும் தடுக்கலையே.
பின்ன எதுக்கு வந்தீங்க? பின்ன எதுக்கு வந்தீங்க?
நீங்கள் சார், நான் என்ன விஷயம், யார் ரிப்போர்ட் எடுக்கிறீங்களான்னு கேட்குறோம்.
சொல்லிட்டேனா எந்தெந்த டிவின்னு கேட்டிங்களா?
அப்படிங்களான்னா எடுத்துங்க சார்னு சொல்லிட்டு போகிறோம், அவ்வளோதான்.
இல்லை யாருக்கு சொல்கிறீங்கன்னு கேட்டேன். இந்த டிவி பேர் கேட்டிங்களா? யாருக்கு சொல்ல போகிறீங்க?
ஆமாம் சார்.
யாருக்கு யாருக்கு சொல்ல போகிறீங்க?
யாருக்கு சொல்றேன் சார்?
அதிகாரிக்கா இல்லை உங்கள் எம்எல்ஏக்கு சொல்ல போகிறீங்களா? தெரியல, சொல்லுங்கள்.
இல்லை, அதை நான் பார்த்துட்டு சொல்கிறேன் சார்.
பார்க்க போறீங்களா?
யார்கிட்ட நான் பார்த்துட்டு சொல்ல போகிறீங்க?
இது என்ன விவகாரம் கேட்டிங்கன்னா, ஒரே வீட்டில் முந்நூற்றம்பது ஓட்டு இருக்குது. இப்போ அந்த விவகாரம் சென்னையில் கொளத்தூர் தொகுதியில் ஒரே வீட்டில் முந்நூற்றம்பது ஓட்டு. அந்த ஓட்டு இருக்கக்கூடிய அந்த வீடை வந்து மீடியாவோ யாரோ நெருங்கினா உடனே திமுக நிர்வாகிகள் ஓடி வந்துடுறானுவோ. என்னத்துக்கு வரானுன்னு தெரில. அதை மீடியாவை படம் பிடிச்சி போடக்கூடாது, அதை வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லி திமுக நிர்வாகிகள் சும்மா பம்பரம் போல் வேலை செஞ்சிட்ருக்கானுவோ இந்த மாதிரி வீடுங்களுக்கு பக்கத்தில். இதுதான் இப்போ இந்த வீடியோ வெளிவந்து தான் இப்போ பெரும் வைரல் ஆகிட்டுருக்கு. திமுகவுக்கு அங்கங்கே செருப்படி விழுந்துட்டுருக்கு.
சொல்லாதீங்கம்மா, அப்புறம் ரகசியமாகவே வச்சுக்கோங்க. அப்புறம் எங்கள் ஆளுகளை வேலைக்கு கூப்பிடக்கூடாது என்னம்மா?
நீங்க யார் எனக்கு ஹெல்ப் பண்ணா? நீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
நான் தான் திமுக வார்டு இப்போ உங்க கூட சோ சங்கரன் ஒருத்தர் இருந்தாரா இல்லையா?
இல்ல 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 ஆமா
அப்புறம் உங்க கலெக்டர் கூப்பிட்டு கட்சிக்காரங்க கூட போலாங்களா இல்லையா?
ஆமா, அந்த அண்ணன் எனக்கு ஜெல்சிங் நகர் மட்டும் காமிச்சாங்க. மத்ததெல்லாம் அப்ப யார் காமிப்பா?
அவ்வளோதான் காட்டுவாங்க. அவர் அந்த பூத் தான். மற்ற வார்டு எங்கே காட்டணும் உங்களுக்கு? உங்களுக்கு வழி தெரியுமா தெரியாதா?
ஆ தெரியாதுல்ல,
அப்போ வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிடணுமா? அந்த வேலையை எனக்கு பார்க்க முடியாதுன்னு சொல்லணும் கலெக்டர்கிட்ட, புரியுதா?
அது எப்படி நான் சொல்ல முடியும்?
கேட்டா அப்புறம் என்ன அவங்க இப்போ யா அப்புறம் என்னச்சு நான் ஹெல்ப் பண்ணணுமா உங்களுக்கு?
இல்ல நீங்க தானே நம்பர் கொடுத்துருக்காங்க, ஹெல்ப் பண்ணக்கு வருவாங்க, நீங்க தானே சொல்றீங்க.
ஆமாம், அப்போ உங்க கணக்கு கேட்டால் கணக்கு சொல்லணுமா? அப்போ நாங்கள் உங்களோட இப்போ இப்போ நீங்கள் என்ன கேட்கீங்க? அப்போ நாங்கள் உங்களை வண்டியில் வச்சு கூப்பிட்டு போகணுமா?
நான் இப்போ வண்டியில வச்சு கூட்டு போகணும்னு நான் சொன்னேன். நான் நானே டூ வீலர் வச்சிருக்கேன்.
ஆ என்ன சொல்லணுங்க? நீங்கள் யாரும்மா? நீங்கள் நூற்றி எழுபத்தொன்று பூத்து நீங்கள் தானே பார்க்கிங்க.
ம் ஆமா,
உங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணணும்? அண்ணா திமுகவா, திமுகவா, நாம் தமிழரா, டிவிகேவா, யார் ஹெல்ப் பண்ணணும்?
ஒருத்தரும் வரல, நான் தான் டோர் பை டோர் போயிருக்கேன்.
ஆ எங்கே டோருக்கு வரவே இல்லையா? அதான் பத்து பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எந்த டோருக்கு யார் வரல சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ அப்போ உங்கள் கூட அன்னைக்கு சங்கரண்ணன் இருந்தாரா இல்லையா?
இருந்தாங்க, அதான் நான் சொன்னேன், ஜெயல்சிங் நகருக்கு அந்த அண்ணன் இருந்தாங்கன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். இல்லைன்னா சொன்னேன்.
ஆ பரவாயில்ல, அதான் அந்த அண்ணனோட வட்ட செயலாளர் தான் பேசுகிறேன். அந்த அண்ணனை அனுப்பி விட்டவன் தான் பேசுகிறேன்.
அந்த அந்த அண்ணன்ட்ட தான் இப்போ டீட்டெயில் சொல்லியிருக்கேன், கேட்டுக்கோங்க.
அந்த அண்ணன்ட்ட தான் படிச்சிருக்கேன். நீங்கள் அப்படி அவ்வளோ இப்போ ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படி தானே? இங்கே வேலை பார்க்கல, கட்சி வேலை.
அப்படி சொல்லலை, நான் அந்த அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கோ.
ஏம்மா நீங்கள் மூணு நாள் மூணு வீட்டுக்கு போ மூணு தடவை போகணுமா இல்லையா ஒரு வீட்டுக்கு?
நான் அந்த அண்ணன்ட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ கேட்டுக்கிறேம்மா. அப்புறம் உங்களுக்கு பின்னால் வால் பிடிச்சிட்டு அலையுது எங்கள் வேலை.
ஆ எங்க அப்படி நான் சொல்லலை, நான் வந்து உங்கள் நம்பர் சேவ் பண்ணல.
ஆ நீங்கள் எங்கேருந்து உங்களை வீடு வீடாக போகணுமா, உங்கள் பின்னால் நாங்கள் அலையணுமா?
யாரு நீங்கள் அட்ரஸ் ஃபஸ்ட்டு கரெக்டாக வச்சுருக்கீங்களா?
உங்கள் தாசில்தார் சங்கர் சார்ட்ட கேளுங்க, நான் யாருன்னு. உன் தாசில்தார்ட்ட கேளுமா நான் யாருன்னு.
ஆ
நீ வீடு வீடாக போகணுமா, நான் உன் பின்னால் அலையணுமா?
யாருமே எங்கள் பின்னாடி அலைய சொல்லலையே. நான் தான் அந்த அண்ணன், நான் தான்
ஆ பரவாயில்ல, வீடு வீடாக போம்மா நீ. ஏன்கிட்ட கேட்க எத்தனை என்ன ஏதுன்னு கேட்டால் பதில் சொல்லுமா நீ?
சொல்ல முடியாது, அந்த அண்ணன்ட்ட சொல்லியாச்சு.
சொல்ல முடியாதுன்னா நீ வேலையே பார்க்காதம்மா, பீரு ராஜினாமா பண்ணிட்டு
அப்போ நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க மேலே இருக்கிற.
எதுக்கு வேலை பார்க்க? நீ தானம்மா இதுக்கு பொறுப்பு. ஆ நீ தானே பொறுப்பு இதுக்கு.
இல்லை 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 நீங்கள் சொல்லுங்க, எனக்கு அவங்க தானே தந்தாங்க, தெரியாத ஏரியா
ஆ நீ வீட்டுக்கு மூணு வாட்டி ஒரு அதிகாரி போகணுமா வேண்டாமாம்மா?
உங்க. நான் நீங்கள் எங்கே இருங்க?
என் ஆள் ஒருத்தன் உன் கூட வந்தாரா இல்லையாம்மா?
வந்தாங்க, யாரும் இல்லைன்னு சொன்ன. நான் சொன்னேனா இல்லையா அந்த அண்ணன் வந்துட்டு வரலன்ட்டு?
ஆ பிறகு என்னம்மா அப்புறம் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல வேண்டியதுதானே?
அந்த அண்ணன்ட்ட சொல்லியாச்சுன்னு தானே சொன்னேன்.
அந்த அண்ணனுக்கு நான் தான் வட்ட செயலாளர், நான் தான் கேட்கேன். அந்த அண்ணன்ட்ட சொல்ல அவர் யார்?
ஏன்
உங்கள் மாமனா மச்சானா? நான் அனுப்புன ஆளுதான்.
எனக்கு தெரியாதுல்ல,
நீ ஏம்மா அப்போ கட்சிக்காரனை கூட்டு நீ எப்படிம்மா போன?
எனக்கு தெரியாதுல்ல, அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க.
நீ எப்படி அப்போ எப்படி அவர் சூப்பு சங்கரனுக்கு உனக்கு என்ன பழக்கம் இருக்கு?
எனக்கு எப்படி தெரியும்?
வேற எப்படி அவரை கூப்பிட்டு போன?
அவங்க தான் ஃபோன் அடிச்சாங்க. அதான் நீங்க ஃபோன் அடிச்சீங்களா எனக்கு?
வேற என்னம்மா, நீ வேலையே பார்த்துக்கிட மாட்டே, கூமுட்டையா இருக்க நீ.
ஆ
ஒரு ஆளுக்கு இன்னும் கொடுக்கல நீ, குப்பை பையன் உள்ள.
சரி, நான் ஐயோ நான் கூமுட்டையாவே இருந்துட்டு போறேன்.
ஆ வைமா போனேன், நீ ஒரு பொம்பளை, வை போனேன்.
வைங்க வைங்க வைங்க.